சாப்பிட்டேன் கோகிலம்மா. அவங்க அண்ணன் வீட்டில் தான் இருக்காங்க இன்னைக்கு. சிஸ்டர் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? என்ன சமையல்? ஓகே அண்ணி, ஓகே கோகிலம்மா. கிச்சன் லைட் ஆஃப் பண்ணுற. ஹாய், சாப்பிட்டியா? சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? Welcome to Anushree channel. எப்படி இருக்கீங்க? அனுஸ்ரீ சேனல் கிடையாது, சாரி, Ammaponnu channel, மன்னிச்சுக்கோங்க. நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? லைக் டன்னு. அப்படிங்களா? சங்கவி அங்கவே பொங்க வைங்க.
எங்கே வந்துச்சு இது?
ஆ என்ன வரல?
இன்னும் வரல. எங்கே?
ஹலோ பாருங்க சார், வந்துருச்சு பாருங்க சார். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
வேறு
நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? வீட்டில எல்லாம் நல்லா இருக்காங்களா? நீங்கள் எந்த ஊர்?
வேறு யார்கிட்ட?
ஆ ஆமாம், வாங்கம்மா. பொங்க வச்சிட்டீங்கம்மா, நல்லா பொங்க வச்சிட்டீங்கம்மா. அம்மா சங்கவிம்மா நல்லா பொங்க வைக்கிறீங்கம்மா. பிரதர் நான் நல்லா இருக்கேன். வீட்டில எல்லாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? லைக் டன்னு. நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்க அப்படியே. திருநெல்வேலி. அப்படியா? உங்கள் ஊர் ரொம்ப நல்லா இருக்குமே. நாங்கள் உங்கள் ஊருக்கு வந்தோம், லீவுக்கு வந்தோம் நாங்கள். இந்த மாதம் லீவ், மே மாதம் வந்திருந்தோம் நாங்கள் ஊருக்கு. தம்பி வீடு திருநெல்வேலி தான் வந்திருந்தோம் நாங்கள். திருநெல்வேலியில் எங்கே? நாங்கள் வந்து கள்ளக்குறிச்சிக்கு வந்தோம். இல்லை சாப்பிட்டீங்களா கோகிலாம்மா? நல்லா பொங்க வைக்கிறீங்க கோகிலாம்மா. எனக்கு என்னன்னா என் மூஞ்ச பார்க்க எனக்கே பயங்கரமா இருக்கு இந்த ஃபோனில். எனக்கு தெரியல நிஜமா, ரூபாக்கு எனக்கு தெரியல. ஆனா என் தம்பி அங்கதான் இருக்காங்க. தம்பி ரெண்டு தம்பி திருநெல்வேலியில இருக்காங்க. அவங்க அவங்களுக்கு தெரியும். ஆனா இந்த ஃபோன்ல என்னமோ டிஃப்ரெண்டா தெரியுது ஃபேஸே. இந்த பழைய ஃபோன்ல கேமரா சரியில்லையா என்னன்னே தெரியல, டிஃப்ரெண்டா தெரியுது ஃபேஸு. நேத்துக்குல இருந்தா லைவ் போட்டுட்டு இருக்கேன், ரொம்ப நாள் ஆச்சு. ஓ பெரு ஆமா, ஜூம் பண்ண மாதிரி தெரியுது. சரி இருக்கட்டும் விடுங்க, எதுவும் பண்ண முடியாது. அது அந்த ஃபோன்ல கரெக்டா இருக்கு. அந்த ஃபோன்ல இன்னும் அந்த சேனல் வந்துட்டு இது பண்ணல. ரொம்ப பயங்கரமா இருக்கு எனக்கு.
பிரதர் உங்க குட்டி பாப்பா நல்லா இருக்காங்களா? உங்க குட்டி பாப்பா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்க வீட்டில் கூட ரெண்டு இருக்காங்க. ஆனா இப்ப பெருசாயிட்டாங்க. ஆமா ஆமா நீ ஆமா ஆமா கோகிலம்மா, என்னன்னு தெரியல, ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு பார்க்கறதுக்கே பயங்கரமா இருக்கு எனக்கு. ம் ஆமா ஆமா. போஸ்ட் என்னோட இது அனுஸ்ரீ சேனலுக்குள்ள போ அனுஸ்ரீப்பா. அனுஸ்ரீ சேனலுக்குள்ள போ, லிங்க் கொடுத்துருக்கேன் பாரு. கோகிலம்மா, நான் அனுஸ்ரீ சேனலுக்குள்ள போயிட்டு எல்லாருக்கும் போஸ்ட் வந்து போஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ எப்படி போஸ்ட் பார்த்துட்டு வருவாங்களான்னு பார்க்கலாம். யாரெல்லாம் வராங்கன்னு பார்க்கலாம். லிங்க் கொடுத்துருக்கேன். லிங்க் ஓகே ஆயிருக்கு கோகிலாம்மா. லிங்க் போய் செக் பண்ணுங்க நீங்கள் ஓகே இருக்கான்ட்டு. வீடுங்க, நாமளை பார்த்தா நாம தான் பயப்படும். ஆமாம் ஆமாம், இருக்கு சேஃப்டி அதுதான், அதனால தான். ரூபாய்க்கு இருக்கீங்களா பிரதர்? இருக்கீங்களா போயிட்டீங்களா? அனுஸ்ரீ சேனலுக்குள்ளே போ. அனுஸ்ரீ சேனலுக்குள்ளே போயிட்டு லிங்க் இருக்கும் பாரு, அது உள்ளே போயிட்டு வா. போஸ்ட்டுக்குள்ளே போ. இப்போ கொடுத்துருப்போம் பாரு போஸ்ட்டு. ம் பார்க்கலாம் அண்ணி. அதான் லிங்க் கொடுத்துருக்கேன், யாரெல்லாம் வராங்கன்னு பார்க்கலாம். லிங்க் பா, லிங்க்கை பார்த்து. அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு லிங்க் கொடுத்து.
தூரமாக இருக்குது.
பரவாயில்ல, மூளை கொஞ்சம் வேலை செய்யுது நம்மளுக்கு. நம்மளுக்குலாம் மூளை இருக்கு, களிமண் தான் இருக்குன்னு நினைச்சேன்.
ஜூம் ஜூம் பண்ணி வச்சுக்கிறியோ?
ஆ ஜூம் பண்ணல.
ஜூம் பண்ணி வச்சு.